Hi everybody, புரட்சி தலைவர் MGR அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டே கெத்து காட்டிய superstar Rajinikanth rare video. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புரட்சி தலைவர் MGR அவர்களும் ஒரே மேடையில அமைந்திருக்கும் இந்த ஒரு காட்சி, இந்த வீடியோ ரேர் வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு அற்புதம் அதிசயம் எப்படி இருக்கு சொல்லுங்க. தலைவர் புரட்சி தலைவர் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மக்கள் தலைவர், இவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் பத்தி சொல்லணும்னா அவரு மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்காரு. அவருக்குன்னு எதுவுமே செஞ்சுக்கிறது கிடையாது. ஏன்னா மக்கள் நலமே அவருடைய நலமா அவர் கருதினார். அது ஓகே. ஆனா இங்க இருக்கிற தற்குறி விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் MGR அவர்கள் நம்ம தலைவரை இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமான நட்பு எப்படியாப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தலைவரை இந்த படத்துல நடிக்க சொல்லுங்க அப்படின்னு MGR அவர்களே ரெக்கமெண்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் MGR அவர்கள் தலைவருடைய அந்த வசூல் சாதனையை பார்த்து பயந்தாரு அப்படின்றதையும் நான் சொல்லுங்க, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்களே சொல்லியிருந்தாங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நிறைய உதவிகள் MGR அவர்கள் செய்திருக்காங்க அப்படின்றத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு. அவரு ராகவேந்திரா மண்டபமா இருக்கட்டும், லதா ரஜினிகாந்த் அவருடைய கல்யாணமாக வேண்டிய அந்த நிகழ்வா இருக்கட்டும், MGR அவர்கள் தான் குறுக்கிட்டு ஓஜி மகேந்திரன்கிட்ட பேசி தலைவருக்கு கல்யாணம் செய்து வைத்ததாகவும் தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், MGR நூற்றாண்டு விழா தான் நினைக்கிறேன் தலைவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் MGR ஆயிட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் வரக்குள்ள இவரு MGR ஆயிடுவாரா அப்படின்னு சில பேர் கேட்டாங்கல்ல, அதுக்கு அவர் பதில் கொடுத்திருந்தாரு. ஆமாங்க, எல்லாரும் MGR ஆக முடியாது. ஏன்னா MGR என்பவர் அவரு யுக புருஷர், அவரை போல யாரும் ஆக முடியாது. அவரை போல ஆகிற அவர் தான் நானு அடுத்த MGR அப்படின்னு சொல்றவன் அவன் ஒரு குறுமுட்டை, அவன் முட்டாள், அவனோட கேடுகட்ட முட்டாள் எவனும் கிடையாது அப்படின்னு நெத்தி அடி பதிலா சொல்லியிருந்தாரு. இப்போ விஜய் அதான் சொல்லிட்டு இருக்காரு, நான் அடுத்து MGR ஆகுன்னு. அப்ப யார் முட்டாள் யாருக்கு ஒரு முட்டாள் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, எப்போதுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யாருடைய ரெஃபரன்ஸும் வைக்க மாட்டாரு. அப்படியே வைக்கணும்னு டைரக்டர் சொன்னாங்கன்னா என்ன பார்க்கத்தான் என் ரசிகர்கள் வராங்க, அதனால மத்த நடிகர்களை ரெஃபரன்ஸா வைக்க நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா தலைவர் சொல்றாங்க. தலைவர் தலைவருடைய ஸ்டைல் தனி, அவருடைய பாணியில அவர் போய்கிட்டே இருப்பாரு.
எப்போதுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் மாஸ் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன சொல்லுவாருன்னா, எம்ஜிஆர் தான் மாஸ், சிவாஜி கணேசன் தான் மாஸ் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா தலைவர் அவங்க மேல வச்சிருக்கிற அன்பு அதுதான் சொல்லணும், பயம் எல்லாம் கிடையாது. ஏன்னா தலைவர் வந்து யாருக்குமே பயப்பட மாட்டாருங்க, மரியாதை கொடுப்பாருங்க. அதுல அவர் மன்னாதி மன்னன். அதனால நீங்க மரியாதைக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் இல்லை. விஜய் அண்ணன் போயிட்டு ஜெயலலிதா கிட்ட பம்பனாருல்ல, அது பயம். கமலஹாசன் போயிட்டு நான் இந்த நாட்டை விட்டு ஓடுருவேன்னு சொன்னார்ல, அது பயம். ஆனா தலைவர் அப்படி கிடையாது. என்னுடைய தமிழ்நாடு, எங்கேயும் நான் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதான் தலைவர். யாருக்கும் எந்த கொம்பனுக்கும் பயப்படாத ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றத இப்ப இருக்கிற தற்கொலை நடிகர்களுடைய ரசிகர்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். வரலாறை போய் புரட்டி பாருங்க. நைன்டி சிக்ஸ்ல முதல்வர் பதவி தலைவர் காலும் கீழே, தலைவர் உதறி தள்ள வேற ஒருத்தருக்கு தாரவாத்து கொடுத்தாரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதான் தலைவர். இப்ப கூட அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்னது கூட அவர் என்ன சொன்னார்னா, நான் முதல்வர் ஆக மாட்டேன். அப்பயும் இல்லைங்க, இப்பயும் வரைக்கும் அவருக்கு அந்த பதவி ஆசை கிடையாது. வேற ஒரு தமிழனை, திறமையானவனை, படிச்சவனை நான் முதல்வர் ஆக்க போறேன் அப்படின்னு ஸ்டடியா நின்னாரு. அதுக்கும் பொறுக்காம சில அரசியல்வாதிகள் அப்படி இப்படின்னு அவங்க என்னென்னமோ பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா தலைவர் தன்னுடைய வயதையும் உடல் நலத்தையும் குறிப்பிட்டு அரசியலுக்கு வர முடியாது அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. அவ்வளவுதானே ஒழிய அவர் எந்த கொம்பனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாது, யாரும் துன்பப்படக்கூடாது. கொரோனா காலகட்டத்துல தன்னை பார்க்க ரசிகர்கள் கூடுவாங்க. தலைவரை பார்த்தாலே கூட்டம் கூடும். ஆனா விஜயை பார்த்தா கூட்டம்லாம் கூடாது. இப்ப கூட எங்கேயோ அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வந்தாரு, ஒரு பையன் மதிக்கலையே. அவர் பாட்டுன்னு வந்துட்டு அவர் பாட்டுன்னு போறாரு. இதே அந்த இடத்துல தலைவர் வந்து நின்னா எப்படி இருக்கும்? சும்மா அதிரும் இல்ல? அதான் தலைவர். தலைவர் வரும்போது கூட்டம் கூடும். ஆனா கூட்டம் கூடுற இடத்துல தான் விஜய் போவாரு. புரியுதுங்களா? நான் வரேன், அங்க எல்லாம் வந்துருங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் போவாரு. செட்டப் ஸ்டார், சூப்பர் ஸ்டாருக்கும் செட்டப் ஸ்டாருக்கும் உள்ள வித்தியாசம் நீங்க புரிஞ்சுக்கணும். எது எப்படியோ அதெல்லாம் நமக்கு எதுக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களும் ஒரே மேடையில உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அங்க மக்கள்லாம் பாத்தீங்கன்னா தலைவருக்கு தான் விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதான் கெத்து, தலைவருடைய கெத்து. நான் வந்து எம்ஜிஆர் அவர்களை குறை சொல்லல, அவருக்கும் அந்த ஒரு பவர் இருக்கு மக்கள் மத்தியில. இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே சமமாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு நல்ல விஷயமே செய்தாரு, நல்லதே செய்தாரு. அந்த வகையில அவரை நான் போற்றுவேன், புகழ்வேன். அதனால அவரை நான் தப்பா பேச மாட்டேன். இருந்தாலும் தலைவரை தப்பா பேசுதுங்கல்ல இந்த தற்குறி நடிகர்களுடைய ரசிகர்கள், அதுங்களுக்கு புரிய வைக்க தான் நான் இப்படி சொல்ல வேண்டியிருக்கு. யாராவது எம்ஜிஆர் அபிமானிகள் இருந்தா தவறாக நினைச்சுக்க வேண்டாம். உண்மையை சொல்றேன், எனக்கு எம்ஜிஆரையும் பிடிக்கும், சிவாஜி அவர்களையும் பிடிக்கும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய நடை, உடை, பாவனை, அவரு திரையிலையும் சரி வெளியிலையும் சரி உண்மையை மட்டும் பேசும் குணம் அது வேற யாராலையும் முடியாது. அப்படின்ற பட்சத்துல அவங்க கிட்ட இருக்கிற அந்த நல்ல குணத்தை நம்ம நேசிக்கணும், போற்றணும், புகழணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரே மேடையில உட்கார்ந்து இருக்கும்போது அங்க எல்லாரும் விஷ் பண்றாங்க. அங்க இருக்கிற நடிகை நம்ம ஸ்ரீதேவி அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்க லேட் ஸ்ரீதேவின்னு சொல்லலாம், இறந்துட்டாங்க. அவங்க தலைவரை விஷ் பண்றாங்க. ஆனா தலைவர் வந்து சரி இவங்க எம்ஜிஆர் அவர்களை தான் விஷ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பார்க்கல. ரெண்டாவது முறையும் தலைவரை பார்த்து விஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் தலைவர் சரி நான் தன்னை தான் விஷ் பண்றாங்க அப்படின்னு அவரும் விஷ் பண்றாரு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு பாருங்க. தலைவரை விஷ் பண்றாங்க, தலைவரை விஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்க ஸ்ரீதேவி ஃபர்ஸ்ட் விஷ் பண்றாங்க, தலைவர் அதுக்கப்புறம் தலைவர் விஷ் பண்றாரு. ஓகேங்களா? இதாங்க தலைவர். தலைவர் எங்க போனாலுமே கெத்து தாங்க. அதுக்கப்புறம் தலைவரும் ஸ்ரீதேவியும் எவ்வளவு கேப் விட்டு உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் விஷ் பண்ண பிறகு அங்க எம்ஜிஆர் அவர்கள் மேடையில இருக்காங்க. அந்த ஒரு இதுவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸா நெருங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பாருங்களா, எவ்வளோ கியூட்டா இருக்குது நினைச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளோ கியூட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க.
தெரியுங்களா?
தலைவரும் இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஃபேருங்க. நீங்க நிறைய படங்கள் தலைவர் கூட ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா ஜானில பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான காதல் காட்சிகள் ரெண்டு பேருக்குமே அற்புதமா அமைஞ்சிருக்கும். நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்த வாரிசா இருக்கட்டும், நான் அடிமை இல்லை, இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிட்டு போலாம். இவங்க தலைவர் கூட பேசியிருக்கும் அந்த ஒரு அழகை நீங்க பார்த்து ரசித்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னைக்குமே தலைவர் கெத்து தான் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க அதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.